பேசி கடந்த 15 ஆண்டு காலமாக ஒரு சிறந்த ஒரு மக்கள் கிட்ட ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஈர்ப்பை பெற்று மக்கள் கிட்ட ஒரு தனித்து நிற்கும் கட்சி தமிழகத்துல நாம பார்த்தது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தவிர்த்து வேற எந்த கட்சியுமே இந்த நிமிடம் வரைக்கும் கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து எந்த கட்சியினோட கூட்டணி இல்லாம தேர்தலை சந்திக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கும். 4 தேர்தல்கள், பொது தேர்தல்கள் 4 தேர்தல்கள் தனித்து நின்று 36 லட்சம் வாக்குகளை பெற்று ஒரு அரசு தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்று மூன்றாவது தமிழகத்தின் பெரிய கட்சியின் அங்கீகாரம் பெற்றிருக்கும். இன்று ஐந்தாவது முறையாக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறோம். இப்படி ஒரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் 15 ஆண்டு காலம் ஆகுது. ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியா வந்து நம்ம ஒரு தேர்தலை சந்திக்கவே 15 ஆண்டு காலம் செலவு செய்துதான் நம்ம நிக்கிறோம். காரணம் என்னன்னா மக்கள் கிட்ட விழிப்புணர்வு இல்லை. விழிப்புணர்வு இருந்தாலும் அந்த மக்களை பணத்தின் மோகம் கொண்டு, இலவச மோகம் கொண்டு ஒரு தாகத்தை உருவாக்குறாங்க. அந்த தாகம் தான் நம்ம சொல்லணும். அந்த தாகத்தை வைத்து வைத்து தான் இந்த திராவிட கட்சிகள் அரியணையில உட்காந்துருக்கு. ஆனா மக்கள் இப்ப விழிப்புணர்வோட இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, என்னதான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாலும் 2000 ரூபாய் கொடுத்தாலும் ஒரு நாள் 2 நாட்களுக்கு மேல அந்த தொகை பெரிதுதான் நம்மளுக்கு ஒரு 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 சப்போர்ட்டாவும் இல்லை, ஒரு பயனாவும் இல்லை. அது ஒரு நாளே அது காலி ஆயிடும், அவ்வளவுதான். அன்னைக்கு ஒரு நாள் கூத்து அந்த காசு. மக்கள் தெளிவாயிட்டாங்க. இந்த ஒரு நாள் காசுக்கு நம்ம ஏன் அவனுக்கு ஓட்டு போட்டு அவனை வந்து உட்கார வச்சுட்டு அவனுக்கு நம்ம கை கட்டு கும்பிடு போடணுன்ற மக்கள் அந்த மனநிலையை மாறிட்டாங்க. அந்த மனநிலையை மாத்தினதே தமிழ் தேசியம் தான். உன்னுடைய பணம், உங்ககிட்ட இருந்து சுரண்டக்கூடிய பணம், உங்ககிட்ட 1000 ரூபாய் வாங்கி இங்க வைன் ஷாப்பை திறந்து இங்க அந்த காசை புடுங்குது, உன் குடும்பத்துக்கு உங்க அம்மா கிட்ட கொடுத்து, உன் பிள்ளை கிட்ட இருந்து புடுங்குது, உன் புருஷன் கிட்ட இருந்து புடுங்குது இப்படின்னு அண்ணன் தெளிவா பல மேடைகள்ல எல்லா தம்பிமார்களும் பேச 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 மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வே வந்தது. மக்கள் இப்போ பரவலாக பேசுறது என்ன, உன் வீட்டு காசை கொடுக்குற, எங்க காசை தான் கொடுக்குற, அது கொடுக்கறதுக்கு இவ்வளவு லேட் பண்ற அப்படின்ற அளவு உரிமையா கேட்கிற அளவுக்கு இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குற கலாச்சாரம் என்றது ஒரு சர்வசாதாரணமான ஆயிடுச்சு. கொடுக்கலன்னா கோச்சிக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க மக்கள். கொடுத்தா உனக்கு ஓட்டு போறேன் அப்படின்னா ரெண்டு கட்சியிலுமே இருந்து வாங்கிக்கிறது, ஏதாவது ஒரு கட்சி தான் ஓட்டு போறது. இப்ப மனநிலை மாறிக்கிட்டு சரி ஒரு முறை அந்த சீமானுக்கு தான் போட்டு பார்ப்போம் அப்படின்ற மனநிலை வந்துட்டாங்க. கடந்த ஓரிரு ஆண்டுகளாவே வந்து சர்வே வந்து உளவுத்துறை சர்வே என்ன சொல்லுதுன்னா, சீமான் அவர்களுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் தனிப்பட்ட அளவுக்கு ஆதரவு நிலைப்பாடு மாறுது. ஏன் திமுக உறவுகளே அந்த மாதிரி பேசுறாங்க, அதிமுக உறவுகளே பேசுறாங்க, நடுநிலையானவங்க எல்லாம் பேசுறாங்க. இந்த உளவுத்துறை சர்வே போக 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 தான் இங்க புதிதா ஒரு கட்சியை உருவாக்குற மனநிலையில தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா அந்த கட்சி வரும்போதே விஜய் அவர்கள், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் 2 பேரை தவிர்த்து அந்த கட்சி யாருமே இல்லை அப்படின்ற நிலையில வருது. சரி, அதுக்கப்புறம் அந்த ரசிகர்கள் இருந்து ஒவ்வொருத்தரா கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா அதிமுக இருந்து ஒருத்தர், விசிகால இருந்து ஒருத்தர், ஏடிஎம்கேல இருந்து ஒருத்தர், பாஜக இருந்து ஒருத்தர், காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர், இப்படி எல்லா கட்சிகளிலும் ஊழலில் ஊறி போன நபர்கள், ஆதரவா இருந்த நபர்கள் தான் இந்த கட்சியில வந்து நிக்குது. ஒட்டுமொத்த ஊழலும் ஒரு இடத்துல வந்து நீ நிக்குதுன்னா அது தமிழக வெற்றி கழகத்துல தான் நிக்குது. இதை தான் நீங்க சிந்திக்கணும்ன்ற. அந்த ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் யாரு, அவருடைய பின்புலத்தை போய் பாருங்க. செங்கோட்டையன் வந்திருக்காரு, அவருடைய சொத்து மதிப்பு எப்படி ஏறுச்சு அப்படின்ற அந்த அடிப்படையில போய் பாருங்க. நிர்மல் குமார் வந்திருக்காரு. இப்படி ஒவ்வொருத்தருடைய பின்புலத்தை பார்க்கறது தவறே கிடையாது. ஏன்னா நாம இன்னைக்கு ஒரு அரசியல நிர்வாகத்தை நாம அது சரின்னு நம்புறோம்னா அது சரியானதா இருக்கான்றதை பார்த்துட்டு தான் நம்ம நம்புறோம். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம நம்பினா அது அடிப்படையில முட்டாள்தனம். அதனாலதான் சொல்றோம், எந்த அடிப்படை அறிவும் இல்லாம எந்த சிந்தனையுமே இல்லாம நம்ம கண்மூடித்தனமா ஒரு கட்சியை நம்ப முடியாது. அதை நம்பினா முழுக்க முழுக்க உங்களுடைய சிந்தனையை அந்த கட்சியை சார்ந்திருக்கிற ஒட்டுமொத்த நபர்களையும் இன்று வரக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஆதரவு நிலைப்பாடு கொடுக்குறாங்க. அந்த ஆதரவு நிலைப்பாடுல இருந்தவங்க ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கட்சிக்கு வராதவங்க அவங்க என்ன செயல்பாடு இருந்தா சிந்திச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.